தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இறைவா, இதோ இந்த இரவு நேரத்தில் உம் பிள்ளைகளாகிய நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம். உமது அன்புக்கும் பாசத்துக்கும் பராமரிப்புக்கும் நேசத்துக்கும் கிருபைக்கும் கோடான கோடி நன்றிகள். இந்த நாளின் இந்த இறுதி வேளையிலே எங்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுகின்றோம். செய்த நன்மைகள் இன்னும் அதிகம் அதிகமாய் செய்ய போகின்ற உமது திட்டங்கள் நிறைந்த நன்மைகள் அனைத்திற்கும் மொத்தமாக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். இன்றைய நாளில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் எங்களோடு கூட வாசம் செய்து செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி கூறுகின்றோம். உமது அளவற்ற பாசத்தையும் நேசத்தையும் வெளிப்படுத்தியதற்காக நன்றி கூறுகின்றோம். நீரே எங்கள் மீட்பரும் எங்கள் வாழ்வும் மையமாக இருந்து எங்களை வழிநடத்தி வருகின்ற உமது கிருபைக்காகவும் அன்புக்காகவும் ஆசீருக்காகவும் நன்றி கூறுகின்றோம். தொடர்ந்து இந்த இரவிலே உமது பாதுகாப்பையும் உமது பராமரிப்பையும் மீண்டும் ஒரு நாளை எங்களுக்கு நீர் தருவீர் என்ற நம்பிக்கையில் எங்கள் ஒவ்வொருவரையும் உம் திருப்பாதம் சமர்ப்பிக்கின்றோம். இறைவா, உமது பிரசன்னம் உமது உடனிருப்பு எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துவதாக. நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்து, அவர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்து, அவர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. உன் பாவங்கள் மன்னித்திடுவார், உன் நோய்களை குணமாக்குவார். உன் பாவங்கள் மன்னித்திடுவார், உன் நோய்களை குணமாக்குவார். உன் உயிரை அழிவினின்று மீட்டு காத்திடுவார். உன் உயிரை அழிவினின்று மீட்டு காத்திடுவார்.
கருணையும் இரக்கமுமே முடியாக சூட்டிடுவார். நன்றி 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 என்று பாடுவேன். நன்மை செய்த நல்லவரை போற்றுவேன். நன்றி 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 என்று பாடுவேன். நன்மை செய்த நல்லவரை போற்றுவேன். நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்து, அவர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. நன்மைகளால் உன் வாழ்வை நிறைவு பெற செய்கின்றார். நன்மைகளால் உன் வாழ்வை நிறைவு பெற செய்கின்றார். உன் இளமை கழுகின் இளமை போல் நாளும் புதுப்பிக்கின்றார். உன் இளமை கழுகின் இளமை போல் நாளும் புதுப்பிக்கின்றார். நீதியான செயல்களையே எந்நாளும் செய்கின்றார். நன்றி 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 என்று பாடுவேன். நன்மை செய்த நல்லவரை போற்றுவேன். நன்றி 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 என்று பாடுவேன். நன்மை செய்த நல்லவரை போற்றுவேன். நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்து, அவர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. இறைவா, உமது பேரிரக்கம், உமது பாதுகாப்பு எங்களோடு இருந்து எப்போதும் வழி நடத்துகின்றது. இந்த அளப்பரிய பாசத்திற்கு நாங்கள் என்றும் நன்றி உள்ளவர்களாக இருப்போம். உமது இரக்கத்தின், உமது பராமரிப்பின் பாசத்தினால் நாங்கள் பெற்ற நன்மைகள் பிறருக்கும் நாங்கள் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தை எப்பொழுதும் உந்துதலாக இருந்திட உமது அருள் வேண்டுகின்றோம்.
ஏனென்றால் நீரே எங்கள் ஒளியும் வாழ்வுமாவீர். எங்கள் வாழ்வில் இருக்கின்ற இருளான சிக்கல்களான பிரச்சனைகளையெல்லாம் அகற்றி எங்கள் ஒளியாக நீரே இருக்கின்றீர். எங்கள் எல்லா நிலைகளிலும் நீரே ஒளிமயமானவர். ஏனென்றால் ஒளியாகிய நீர் தூயவர், ஆண்டவர். நாங்கள் உறங்குகின்ற போது உமது வானதூதர்களை அனுப்பி எங்கள் ஒவ்வொருவரையும் பொறுப்போடு பாதுகாத்து வழிநடத்துகின்றீர், உறங்க வைக்கின்றீர். அப்போது எங்களுடைய ஆன்மாவும் உமது அன்பிலே அமைதியாக உறங்குகின்றது. நாங்கள் உறங்கப் போகின்ற இந்த இரவானது அமைதி மிகுந்த இரவாக உமது பிரசன்னத்தால் அமையட்டும். எங்களுடைய கண்கள் அயர்ந்து உறங்கட்டும் இயேசுவே. ஆனால் எங்கள் உடலில் உள்ள உள்ளத்தின் கண்கள் உம்மை நோக்கி கூவிய வண்ணமாகவே இருக்க வேண்டும். ஏனென்றால் உம்மை நாங்கள் அன்பு செய்துள்ளோம். எங்கள் ஆன்மா உம்மை கூப்பிட வேண்டும், தாகத்தோடு இருக்க வேண்டும். அதற்குரிய ஆற்றலை தாரும். உமது பாதுகாப்பும் காவலும் எங்களோடு கூட இருக்க நீர் ஆசி தரலும். எதிர்மறையான சிந்தனைகள், எண்ணங்கள், நிகழ்வுகள் எங்களுக்கும் எங்களோடு உறங்குபவர்களுக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் எங்களை சார்ந்திருப்போருக்கும் எங்களிடம் ஜெபிக்க கேட்டுள்ளோருக்கும் நடக்கக்கூடாது. எங்களுக்காக பாடுகள் பட்டு எங்களை மீட்ட இயேசுவே, எங்களை காத்தருளும். உமது திருரத்தத்தை அரணும் கோட்டையுமாக நீர் பதிவு செய்து உமது அன்பு கோட்டைக்குள் எங்களை காத்தருளும். உமது ஆவியானவரும் காவல் தூதர்களும் எங்களோடு எப்போதும் இருந்திட உம்மிடம் வேண்டுகின்றோம்.
அருள்வாக்கு. தூய யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 10, இறைவசனங்கள் 22-30 முடிய. எருசலேமில் கோவில் அர்ப்பண விழா நடந்து கொண்டிருந்தது. அப்போது குளிர்காலம். கோவிலின் சாலமோன் மண்டபத்தில் இயேசு நடந்து கொண்டிருந்தார். யூதர்கள் அவரை சூழ்ந்து கொண்டு, இன்னும் எவ்வளவு காலம் நாங்கள் காத்திருக்க வேண்டும்? நீர் மெசியாவானால் அதை எங்களிடம் வெளிப்படையாக சொல்லிவிடும் என்று கேட்டார்கள். இயேசு மறுமொழியாக, நான் உங்களிடம் சொன்னேன், நீங்கள்தான் நம்பவில்லை. என் தந்தையின் பெயரால் நான் செய்யும் செயல்களே எனக்கு சான்றாக அமைகின்றன. ஆனால் நீங்கள் நம்பாமல் இருக்கிறீர்கள். ஏனெனில் நீங்கள் என் மந்தையை சேர்ந்தவர்கள் அல்ல. என் ஆடுகள் எனது குரலுக்கு செவிசாய்க்கின்றன. எனக்கு அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன. நான் அவற்றிற்கு நிலைவாழ்வை அளிக்கின்றேன். அவை என்றுமே அழியா. அவற்றை எனது கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள மாட்டார். அவற்றை எனக்கு அளித்த என் தந்தை அனைவரையும் விட பெரியவர். அவற்றை என் தந்தையின் கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள இயலாது. நானும் தந்தையும் ஒன்றாயிருக்கின்றோம் என்றார். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறைவா, உமது பாதுகாப்பும் அன்னை மரியின் ஆசீரும் எங்களோடு எப்போதும் இருக்கும், எங்களை வழிநடத்தும், எங்களுக்கு துணையாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் எங்களையே அர்ப்பணிக்கின்றோம். கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுக்குள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உமது புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உமது திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
இந்த இரவு நமக்கு எவ்வித இயற்கை சீற்றமோ பாதிப்போ ஏற்படுத்தாமல் நம்மை பாதுகாக்க புனித பத்திரிசியாரிடமும், எவ்வித நோய் நொடிகளும் ஏற்படாமல் பாதுகாக்க புனித செபஸ்தியாரிடமும், எவ்வித விஷ ஜந்துகள் தீய சக்திகள் நம்மை அணுகாது பாதுகாக்க வனத்தந்தோணியாரிடமும் வேண்டிக் கொள்வோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையினின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. சேசுமரி சூசை, என் ஆத்துமத்தை உமது கரங்களில் ஒப்படைக்கிறேன். சேசுமரி சூசை, எனது மரண நேரத்தில் எனக்கு துணையாயிருங்கள். சேசுமரி சூசை, என் ஆன்மா உமது மடியிலே நிம்மதியாக உறங்க கடவதாக. ஆமேன். அர்ச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும் எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இறைவா, நாங்கள் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் எங்களில் செயல்பட்டால் நாங்கள் வல்லமையுள்ள கருவியாவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அனைவருக்கும் இரவு வணக்கங்கள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.